அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாடம் பதிமூணு. இந்த தொடர் காணொலியில் இது பாகம் நாற்பத்தி ஒன்று. அல்லாஹ்விற்கு பலகீனங்கள் எதுவும் இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பலவீனங்களை விட்டும் அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துதல் என்ற ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நம்ம அடைய இருக்கிறோம். அதில் முதலாவதாக அல்லாஹ்வுக்கு தேவைகள் இருக்கிறதா என்பதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பசி, தாகம், உணவு, உறக்கம், மலம், ஜலம் கழித்தல் போன்ற எந்த ஒரு தேவைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதை நம்ம புரிந்து கொள்வோம். அதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும்போது, அல்லாஹ் ஒருவன் என கூறுவீராக, அல்லாஹ் தேவைகளற்றவன். நூற்றி ரெண்டாவது அத்தியாயம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள். மேலும் மனிதர்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் தேவையுடையவர்கள், அல்லாஹுவே தேவைகளற்றவன் புகழுக்குரியவன் என்று முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்விற்கு மறதி இருக்குதா? அல்லாஹ் மறதி என்ற பலவீனத்தை விட்டும் பரிசுத்தமானவன் ஆவான். உமது இறைவன் மறப்பவனாக இல்லை என்று பத்தொன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் எனது இறைவன் தவறிட மாட்டான், மறக்கவும் மாட்டான் என்று இருபதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்வுக்கு பசி தாகம் உண்டா? இல்லை. அல்லாஹ் பசி தாகம் போன்ற பலவீனங்களை விட்டும் பரிசுத்தமானவன் ஆவான். அவனே உணவளிக்கிறான், அவன் உணவளிக்கப்படுவதில்லை என்று ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்விற்கு சிறு தூக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படுமா? நெவர். தூக்கம் என்பது இறைத்தன்மைக்கு எதிரானதாகும். அல்லாஹ் இத்தகைய பலவீனங்களை விட்டும் பரிசுத்தமானவன் ஆவான். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது என்று இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்விற்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா? இல்லை. அல்லாஹ்விற்கு பெற்றோர்கள், மனைவி, மக்கள் யாரும் கிடையாது. அல்லாஹ் இவற்றை ஏற்படுத்திக் கொள்வதை விட்டும் பரிசுத்தமானவன் ஆவான். யாரையும் அவன் பெறவும் இல்லை, யாருக்கும் அவன் பிறக்கவும் இல்லை என்று நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் எங்கள் இறைவனின் மகத்துவம் உயர்ந்தது, அவன் மனைவியையோ பிள்ளைகளையோ ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்று எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவைகளை சரியாக திருமறை குர்ஆன் அடிப்படையாக கொண்டு அதன்படி நம்பி செயல்பட வேண்டும். நன்றி.